நம்ம எல்லாருக்குமே கடன் இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதும், சொந்த வீடு கட்டி நிம்மதியாக இருக்கணும், அப்புறம் நம்ம வந்து நம்மளோட தேவைகளுக்கு அடுத்தவங்களை நம்பி இல்லாமல் நம்மளோட தேவையை நம்ம சந்திக்கணும், யார்கிட்டையும் போய் கடன் கேட்காத ஒரு வாழ்க்கையவும், எந்த லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும் அப்படின்ற எந்த கமிட்மெண்ட்ஸும் தலைவலி இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ எல்லாருமே ஆசைப்படுவோம். இங்கே நாளுக்கு நாள் வருஷ கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பணக்காரர்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த கணக்கெடுப்பில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட வளர்ச்சிக்கு காரணம் அதிகமான சம்பளம் வாங்குறது கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட சேமிப்பும் அவங்களோட சிக்கனம் தான் காரணம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பணக்காரனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வாழ்கிற முறையிலையும் அவங்க சேமிக்கிற சேமிப்பும் சிக்கனம் தான் அதுக்கு வந்து வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் கூட வந்து நம்மளும் வந்து பணக்காரர் ஆகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளோட வருமானத்திலேயே ஃபஸ்ட்டு நாம் ஒரு சின்ன சேமிப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல ஃபண்டை விலைக்கு வாங்குறதா இருக்கட்டும், நம்மளால் என்ன முடியுமோ ஒரு சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், ஒரு ஏதோ ஒரு நகையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சின்ன சேமிப்பை நம்ம சேமிக்கிறதும், அதே போல் வந்து தேவையில்லாத ஆன்லைனில் அந்த பொருள் இந்த பொருளும் வாங்குறதை தவிர்த்துட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கி வாழும்போது மற்றது எதுவும் வந்து நம்ம ப்ரெஷர் கொடுக்காதவாறு நம்ம இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சேவிங்ஸை பொறுத்தளவு வந்து நிறையா வந்து இருக்குது, திங்கிங் இருக்குது. ஒரு சின்ன வீட்டில் உள்ள பெண்கள் சின்னதாக கூட சேமிக்கலாம். ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படின்றது நமக்கு தெரியும். பட் எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் முக்கியமாக நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து எவ்வளோ வருமானம் வருது, அதில் நம்ம எவ்வளோ சேமிக்கோம், எவ்வளோ வந்து செலவழிக்கும் அப்படின்ற கணக்கு முதல்ல நம்ம எழுதி வச்சு பழகுறது கண்டிப்பாக நல்லது. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எது தேவை உள்ளது பண்ணியிருக்கோம், எது தேவையில்லாததில் நம்ம செலவழிச்சிருக்கோம் அப்படின்றத முதல்ல நம்ம கணக்கு பார்க்க முடியும். அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் என்னோடய வாழ்க்கையை இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற கோல் முதல்ல நமக்கு இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம பணக்காரன் ஆக வேண்டாம் அடுத்த அஞ்சு வருஷத்தில், பட் நம்ம கடன் இல்லாத ஒரு நார்மல் லைஃப்பை நம்மளால் லீட் பண்ண வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது இல்லையா? எவ்வளோ காலம் வந்து வாங்குகிற வருமானத்திலேயே வந்து சாப்பிட, செலவழிக்க, இஎம்ஐ கட்ட அப்படின்றதே ஓடிக்கிட்டே இருந்தால் அப்போ நம்ம என்னைக்கு தான் வந்து சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்? ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே இது வந்து திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆல்ரெடி நமக்கு ஒரு வருமானம் இருக்குது அப்படின்னா அதை அதிகப்படுத்த என்ன செய்யலாம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம யோசிக்கணும். இல்லை செகண்ட் இன்கம்க்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக யோசித்து வந்து அதை செய்யணும். ஒரு பெண்களாக இருந்தால் தையலாக இருக்கட்டும், இல்லை பேக்கிங்காக இருக்கட்டும், நார்மலாக எத்தனையோ பார்ட் டைம் ஜாப்ஸ் கூட இப்போ இருக்கு.
அதே போல் ஆண்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு செகண்ட் இன்கம் வேறு ஒரு விஷயத்தை, இப்போ நம்ம பேங்க் மேனேஜராக இருந்தால் அந்த வந்து சாயந்தரமானால் வந்து அந்த படிப்புக்கு படிக்கிற பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், டியூஷன் மணி அதில் ஒரு இன்கம் வந்து நமக்கு கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி கொடுத்து நமக்கு அதில் வந்து பைசா வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். நமக்கு செகண்ட் இன்கம் நம்ம வரணும் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து நம்மளோட தேவைகள் பொறுத்த போயும் கூட நம்மளால் ஒரு தொகையை வந்து சேமிக்க முடியும். அப்போ நமக்கு வர்ற வருமானத்தை, அது சின்ன பொருளாக இருக்கட்டும் பெரிய பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று, அது ஒரு கிராம் தங்க காயினாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் இடமா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இப்போ நம்ம பண்ணுற ஒவ்வொரு சின்ன சேமிப்பும் கண்டிப்பாக நமக்கு ரொம்ப அவசியமானது. முக்கியமாக நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் எனக்கு இப்படி என் வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கான முயற்சியை எடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து இது கண்டிப்பாக சாத்தியம். நம்மளாலையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லக்ஸுரி லைஃப்பை நம்ம வந்து கண்டிப்பாக வாழ முடியும். வருமானம் வருது, என் கடன் தான் எனக்கு வந்து இருக்குது, என் கடனையே நான் கொடுக்க முடியலை, இதில் எங்கே சேமிக்கிறது, ஈஸியாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இப்படியே தான் இருப்போம். நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம மாறாது. நம்ம மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல அதுக்கு நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம மாறணும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சின்ன சின்ன சேமிப்பும் சரி, நம்மளோட சின்ன சிக்கனமும் சரி, கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கு முதல்ல நம்ம வாழ்க்கை வாழ்கிற முறை தான் கண்டிப்பாக இது சாத்தியம். எங்கெங்கே எக்ஸ்பென்சிவ் கூட போகுது, எதை எதை உங்களால் கட் பண்ண முடியுமோ அங்கங்கே வந்து கட் பண்ணுங்க. ஸோ அடுத்து நம்ம வாழ வா போகிற வாழ்க்கைக்காக இப்போது இந்த சிக்கனம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து அவங்களுக்கு வருமான இன்கம் வந்து எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருந்தாலும் செலவழிச்சிக்கிட்டே இருந்தால் போய்க்கிட்டே தான் இருக்கும். பட் அவங்க வாழ்கிற ஸ்டைல் சிக்கனம், அவங்க அதையே மெயின்டைன் பண்ணுறனால மட்டும்தான் அவங்க அந்த ஸ்டேஜ்லேயே இருக்க முடியுது. ஸோ நம்ம ஸ்டேஜில் இருந்து நம்ம அந்த லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னு நினைக்கும்போது நம்மளும் அதுக்கு நிறையா தியாகம் பண்ண வேண்டியது இருக்குது, கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்குது. நம்மளுக்காக நம்மளே சிரமப்படலைன்னா யார் சிரமப்படுவா சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாறுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.